என்னம்மா ராஜா, கொஞ்சம் எப்படி வர்றியா? ஒரு விஷயம்.
என்னம்மா விஷயம்?
நான் என்ன தெரியுமா சொல்றது?
சொல்லுங்கம்மா.
வேற ஒண்ணும் இல்லைம்மா, உன் காதுல ம் நமக்கு ஏன் அந்த வம்பெல்லாம்?
சொல்லுங்கம்மா, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல.
ஐயோ பாவம், உன்னை பார்த்தா அப்பாவி பொண்ணா இருக்கு. எப்போ ஒரு தடவை உன் காதலர் பார்க்க வர்றேன். அவர் என்னடான்னா வேற யாரோ ஒரு சட்டக்காரியை வச்சுக்கிட்டு சரசம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
என்னது? ஏன் இப்படி அபாண்டமா சொல்றீங்க? அவர் ஒண்ணும் இப்படி எல்லாம் செய்யவே மாட்டார்.
இந்த பெண்களே இப்படித்தான், ஆனா அவசியமா ஆம்பளைங்க மேல ஆசை வச்சுக்கிட்டு அப்புறம் அவஸ்தைப்படுறது. கேட்டுக்கிட்டியா?
டார்லிங், யார் அது?
நான் தான் பாக்குறேன்ல, அதுக்குள்ள என்ன அவசரம்? டார்லிங், இது ராங் நம்பர். அடுத்த வீட்டு கேஸ் தவறி போய் நம்ம வீட்டை தட்டுது. நீ வா.
டார்லிங், செகண்ட் டைம் தட்டுது. கரெக்ட் நம்பரா தான் இருக்கணும். போய் கதவு தர.
ஐயோ, முதலுக்கே மோசம்.
முதலுக்கே மோசம்.
அது இல்ல, கதவை திறந்து அந்த ஆள் உள்ள வந்துட்டா அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் தெருவுல நிக்க வேண்டியதுதான்.
தெருவுல வாய்.
அது இல்ல, இப்பெல்லாம் நம்ம ஊர்ல ஒரு புது மாதிரி திருட்டெல்லாம் நடக்குது. ஆம்பளைங்க பொம்பளை வேஷம் போட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்து லூட் பண்றாங்க. அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? Come on, let us dance.
Darling, எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. நீ ஆம்பளைன்னு திருட உள்ள வந்தா ஃபைட் பண்ண முடியாது. நீ போ, நான் கதவு திறக்கிறேன். ஹேய், யாரு நீ?
நீ யாரு?
நான் தான் இந்த வீட்டுக்காரி.
அடச்சே, நான் தாண்டி இந்த வீட்டுக்காரி.
ஓ ஐ சி, கொள்ளை அடிக்கிறதுக்கு ஒரு புது வழி கண்டுபிடிச்சிருக்கா. நான் தான் அவரை லண்டன்ல லவ் பண்ணி கூட வந்திருக்கு, தெரியுதா?
லண்டன்ல பாத்தியா? லண்டன்ல நீ எங்கடி லண்டன்ல பார்த்த? சைனா பஜார்ல பாத்திருப்ப.
ஐ சி, இப்ப நீ தான் டூ பண்ணது, நான் ஒன்னும் டூ பண்ணல. இப்ப பாரு, நான் அவரை லண்டன்ல தான் மீட் பண்ணுச்சு. வேணும்னா என் டார்லிங்கே நீ கேளு. டார்லிங்,
நானே அவரை கேக்குறேன். என்னங்க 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 என்னங்க?
டார்லிங், டார்லிங், ஐயோ டார்லிங், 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 ஹே டார்லிங், அண்டாங்கோலி ஒளிஞ்சுக்கிட்டு அப்படின்னா அந்த பொண்ணு சொன்னது உண்மையா? Darling, take the truth.
ஓஹோ, கையும் களவுமா மாட்டிக்கிட்டோனே, அகண்ட மூடிக்கிட்டீங்களா? இத பாருங்க, உண்மையை சொல்லுங்க.
Oh God.
அட கடவுளே, நான் நாலு வருஷமா காதலிக்கிறேன், எனக்கு தான் உரிமை இருக்கு. நீ போ வெளிய,
Hey, பாரு, ஃபாரின்ல அஞ்சு வருஷமா லவ் பண்றேன். இப்ப நான் சொல்றேன், you get out.
நீ போ வெளிய.
இப்ப நீ வெளிய போல, நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவேன்.
போலீஸ கூப்பிட போறியா?
எஸ்.
இருடி இரு, உன்னை நான் பாத்துக்கிற விதத்துல பாத்துக்கிறேன். ஹலோ ஹலோ, நான் தான் ராஜம் பேசுறேன்.
ராஜமா, நான் தான் டார்லிங் மாணிக்கம் பேசுறேன். ஆமா, போன வாரம் ஏன் வரல?
எதுக்கு வரணும்? வந்து அவமானப்பட்டது போதாதா? இப்பவே வர்றேன், வந்து ரெண்டுல ஒண்ணு தீர்த்துடுறேன்.
கட்டாயம் வந்துரு.
Mister, serious serious.
என்ன சார், என்னாச்சு?
என் காதலி புறப்பட்ட உடனே வீட்டுக்கு வரேன்னு போன் பண்ணிருக்கா.
ஐயோ சார், நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா இப்ப நேரா வீட்டுக்கு போய் நான் ரோசியை கூட்டிட்டு எங்கேயாவது வெளியே போயிடுறேன்.
இப்ப நான் என்ன செய்யறது?
நீங்க உங்க காதலியோட வந்து அங்க தங்கலாம்.
ஆல்ரைட், சீக்கிரமா புறப்படு.
சரி சார். டாலி டாலி டாலி, வீட்லயே இருக்கிறியே, உனக்கு போர் அடிக்கல? வாமா, உனக்கு தான் இந்தியன் கல்ச்சர்னா ரொம்ப பிடிக்குமே. மியூசியத்துல புது கல்வெட்டு வந்திருக்குது, வரியா பார்த்து வரலாம்?
டார்லிங், இன்னைக்கு எனக்கு ஒரே பல்வலியா இருக்கு, அதனால நான் எந்த கல்வெட்டையும் பார்க்க வரல.
பல்லுவலியா? பல்லுவலியா? ஒண்ணு பண்ணலாமா? ஊர்ல புதுசா ஒரு நாய் காட்சி வந்திருக்குது, வாய ஒரு புது நாயா நல்ல நாயா புடிச்சிட்டு வந்துருவோம்.
நாய் எதுக்கு?
நான் இல்லாம இருக்கும்போது உனக்கு துணை வேண்டாம்?
நோ நோ நோ, நாயை விட உங்களை தான் பெட்டரா நினைச்சிருக்கிறேன்.
பெட்டரா? ஐயோ தமாஷா பேசுறேன் தமாஷா பேசுறேன். வீட்டுக்குள்ளேயே இருந்தா போர் அடிக்கும், வாமா வெளியே போயிட்டு வரலாம்.
என்ன டார்லிங், இன்னைக்கு என்ன ஒரே கம்பல் பண்ணி வெளியே கூப்பிட்டுட்டே இருக்கிறீங்க. இன்னைக்கு ரெஸ்ட் கிடைச்சிருக்கு. The best thing, நாம இங்கே இருப்போம்.
சார், ஒரு விஷயம்.
என்னது?
பாவம், நீங்க அப்பாவியா இருக்கீங்க, உங்ககிட்ட சொல்லலாமோ என்னமோ.
என்ன விஷயம் சொல்லுங்க.
அதை பெருசுபடுத்தி ஒண்ணும் கலாட்டா பண்ணிடாதீங்க, ஏதோ சமாதானமா போங்க.
தைரியமா விஷயத்தை என்கிட்ட சொல்லுங்க.
உங்களை பார்த்தா பாவமா இருக்கு. நீங்க இல்லாத போது உங்க காதலி வர்றாங்க, வேற ஒரு ஆளும் வர்றான். ச்சே, இத சொல்றதுக்கு எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு சார்.
அப்படியா? சரி சரி, இந்த விஷயத்தை வெளியில யாருக்கிட்டும் சொல்ல வேண்டாம், நான் கவனிச்சுக்கிறேன்.
சரி, ஒரு நல்ல படம் வந்திருக்கு தெரியுமா? கோடம்பாக்கம் வித் லவ், வரியா பார்த்து வரலாம்?
டார்லிங், கோடம்பாக்கத்துல இனிமே நமக்கு ஏது லவ்?
வேணா வேணாமா? Secret not not not.
Oh God darling, எனக்கு ஒரே ஹெட்டேக்கா இருக்கு, அதனால நான் இன்னைக்கு இந்த பெட்டை விட்டே போக போறது இல்ல.
போக போறதில்ல, நீ போகாத, நான் கொஞ்சம் போயிட்டு வந்தேன்.
என்ன மிஸ்டர் இது?
சார், என் பொண்டாட்டிகிட்ட நான் எவ்வளவோ பேசி பார்த்தாச்சு, வெளியவே வரமாட்டேங்கிறான் சார். கட்டில விட்டு நகரவே மாட்டாளாம்.
ஐயோ, என் காதலி வராளே, இப்ப நான் என்ன செய்யறது?
சார் ஒண்ணு பண்ணுங்க, தைரியமா நீங்க உங்க காதலிட்ட பேசிட்டே இருங்க, நான் ஒளிஞ்சுக்கிறேன்.
Come on darling.
போதும், உங்க காதலியை வெளியே அனுப்பிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி என்ன வரவேற்கிறீங்களா?
காதலியா? எனக்கா?
எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சீங்களா? நான் தான் கண்ணாலேயே பார்த்தேனே அந்த சட்டக்காரிய. இருந்தாலும் நீங்க இவ்வளவு மோசமா இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. முகத்தை மூடிக்கிட்டு ஓடினீங்களே, நீங்களே ஒரு ஆம்பளையா?
டார்லிங்
என்ன ஏன் குரல் கம்முது? உங்களை நம்பினதுக்கு சரியான பாடம் கத்து கொடுத்துட்டீங்க. அவளை பேக் பண்ணி அனுப்பின தைரியத்துலதான் என்ன இங்க வர சொன்னீங்களா?
டார்லிங், உனக்கு மைண்ட் சரியா இருக்கா?
உங்க மைண்ட் எப்படி இருக்கு? என்ன பைத்தியமாக்கி விரட்டணும்னு பாக்குறீங்களா?
இப்பதான் எனக்கு புரியுது. நீ இன்னொரு காதல்ல செலக்ட் பண்ணிட்டு அந்த படியை என் மேல போட பாக்குறியா?
ஐயோ, செய்த தப்ப மறைக்கிறதுக்கு எம்எல்ஏவா ஏட்ட திருப்புறீங்க? அப்படியெல்லாம் சொன்னீங்க குடிக்க தண்ணி கூட கிடைக்காம தெருவுல நிப்பீங்க.
டார்லிங், டார்லிங், டார்லிங்,
என்ன என்ன ரூம்ல
அது ஒண்ணும் இல்ல, அது புலி.
புலியா?
நோ நோ, எலி பொண்ணு சண்டை தான், அவ்வளவுதான்.
எங்க திறங்க பாப்போம்.
நோ, அது எலி பொண்ணு சண்டை தான், வேற ஒண்ணும் இல்ல.
முதல்ல கதவு திறங்க.
No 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 no, அது ஒண்ணும் இல்ல, அது ஒண்ணும் இல்ல.
விடுங்க, நான்
டார்லிங்.
இப்ப என்ன பண்றது?
அறிவு இருக்காயா?
என்ன மரியாதை இல்லாம பேசுற?
உனக்கு ஒரு திருட்டு காதலி, எனக்கு ஒரு திருட்டு காதலி, இதுல மரியாதை ஏன் வேண்டியிருக்கு? சி உள்ளவையா.
பாத்தியா, ரெண்டு பேரையும் பார்த்தோம்னா ஆள் ஓடியாச்சு. இதோ பாரு, உனக்கும் சொல்றேன், மூட்டையை கட்டு, நானும் போறேன். இந்த மாதிரி ஒரு ஆம்பளைய கல்யாணம் பண்ணிக்கணுமா?
எனக்கு நான் பைத்தியமா? தேவையில்லை, let's go.
போறாங்களே.
எல்லாம் ஒன்னா.
இது உங்களுக்கு நல்லா இருக்கா?
இது உங்களுக்கு நல்லா இருக்கா?
ரோசி, இவங்கதான் இவருடைய காதலி.
ராஜு, இவங்க தான் இவருடைய காதலி. இவர் என் ஹோட்டல்ல, நான் அதை சொல்லல.
சரி சரி சரி.
இவங்க ரெண்டு பேரும் என் ஹோட்டல்ல தங்கிட்டு இருந்தாங்க. வீட்டுல பணம் தரல, எங்க பொண்டாடிக்கிட்ட சொன்னா மானம் போயிடுமோன்னு சொல்லிட்டு என் ஹோட்டல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இங்க தங்கிக்கிறேன்னாரு.
அத தப்பா நினைச்சிட்டு பக்கத்து டோமா அவர் சொல்லிட்டாங்களா?
பாத்தியா, கேட்டியா ரோசி?
வேலை வேலைன்னு சொன்னீங்க, என்ன வேலைன்னு சொல்லவே இல்லையே.
இனிமே நான் ஒளிச்சு பிரயோஜனமே இல்லை. ஹோட்டல்ல மாவாட்டுற வேலை,
இதை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்ல?
உட்கார்ந்து சம்பாதிக்கிற வேலை அப்படின்னு இப்படி காமிச்சல.
நான்சென்ஸ். ஏன் புரியும்படி சொல்லலன்னு?
புருஷன் மாவாட்டான்னு சொன்னா அது பொண்டாட்டி கேவலம் இல்லையா?
பொண்டாட்டிக்கு இதுல என்ன கேவலம்? நான் உங்களை ரொம்ப பெருமைப்படுறேன். கல்லானாலும் கணவன், மாவாட்டினாலும் கணவன். இனிமே நீங்க ஹோட்டல்ல மாவாட்ட வேண்டாம், வீட்டுல ஆட்டுங்க, நான் சுட்டு போடுறேன்.
எப்படியோ விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இனிமேல நம்ம ரெண்டு பேர் ஃபேமிலியும் இங்கேயே தங்கிக்கலாம்.
எனக்கு ஒன்னும் அப்செக்ஷன் இல்ல.
அப்பா.